ஐயோ
அந்த ஆசை கூட
ஐயோ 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 தம்பி, நீ தப்பு செய்ய என் பூந்தோட்டம் மட கட்சிது பாவி.
உன் பூந்தோட்டமா?
பூவெல்லாம் வாடி வதங்கி போச்சு பொம்பளைங்க.
என்ன இது? நீரோடிக்கு சென்ற என்னோட தங்கை சாந்தி இதுவரையில் காணவில்லை. எங்கு சென்றிருப்பாள்? சரி, அதோ தூரம் நீரோடிக்கு சென்று என்னோட தங்கை சாந்தி சந்திக்கலாமே. சாந்தி, எவ்வளவு தூரம் தேடி வருகிறேன், என்னோட தங்கை சாந்தி காணவில்லையே. எங்கு சென்றிருப்பாள்? நீராடிவிட்டு மலர்வனம் சென்றிருப்பாள் நினைத்தேன்.
ஐயோ, ஏண்டா அழகு?
என்னமாச்சு?
டேய், என்ன பாம்பு கடிச்சிருச்சுடா. டேய், மயக்கமா வருதுடா, என்ன புடிடா.
அம்மா வாமா, அம்மா நான் காப்பாத்துறேன்.
டேய், என்ன தூக்கிட்டு போடா.
என்ன இது? என்னோட தங்கை சாந்தியை தேடி வருகிறேன். ஆனால் மலர்வனத்தில் ஏதோ பெண்ணின் குரல் கேட்கிறது. முதலில் அந்த பெண் யார் என்று பார்க்கலாம்.
நானும் இளவரசி அம்மாவும் நந்தவனத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும் போது என் இளவரசி அம்மா பாம்பு அடிச்சு எப்படி காப்பாத்த போற ஒன்றுமே புரியவில்லையே. மன்னர் கேட்டா என்ன பதில் சொல்ல, மகரணியம்மா கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்?
ஐயா வணக்கங்க.
வணங்க
ஐயா, மலர்வனத்தில் ஏதோ பெண்ணின் குரல் கேட்டது, என்ன நடந்தது?
ஐயா. நானும் இளவரசி அம்மாவும் நந்தவனத்துல ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும் போது என் இளவரசி அம்மா காலையில பாம்பு கடிச்சிச்சுங்க.
காலையில கடிச்சது, ராத்திரில வைத்தியம் பாக்குறியா?
ஏங்க கால் பாத்துல கடிச்சிச்சுங்க.
காலை பாதத்துல ஐயா பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, கண்டிப்பா விஷம் ஏறி இருக்கும்.
ஆமா ஆமா உண்மைதான். ஆமாங்க
அந்த விஷத்தை முறியடிக்கணும்னா பச்சை மொழி தேவைப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாத அப்படியா?
எனக்கு தெரியுங்க, கொண்டு வர பாருங்க.
சீக்கிரம் கொண்டு வாங்க ஐயா. போன வருவான வரமாட்டேன்னு தெரியல, பயமா இருக்குது ஐயா. சீக்கிரம் வாங்க ஐயா. எங்கேயா இருக்கீங்க? நம்ம வேற உயிருக்கு போராடி கொண்டிருக்கோம். ஐயா நிறைய வரானா பாருங்க ஐயா, நிறைய வரானா பாருங்க. வரலையா ஐயா? சீக்கிரம் வாங்க ஐயா. ஐயா எங்கேயா இருக்கீங்க?
அவன் அங்கே பார்த்து தூங்கிட்டான்.
எங்க அட பச்சை மலை கொண்டு வர போயிருக்காரா?
சரியான பத்து தூங்கினுங்கிறான்.
ஏய் நம்பிக்கையோட இருக்கா? வருவாருடா, வருவார், எனக்கு நம்பிக்கை இருக்கு ஐயா. சீக்கிரம் வாங்க ஐயா. ஐயா எங்கேயா இருக்கீங்க ஐயா? வாங்க ஐயா. மன்னனுக்கு என்ன பதில் சொல்றது தெரியல பாவி.
ஐயா என்னங்க தனியா பேசிக்கின்னு இருக்கீங்க?
போனீங்க வரீங்களா வரமாட்டீங்களோ? ஒரு நம்பிக்கையில புலம்பிக் கொண்டு இருக்குங்க.
ஐயா மனிதனாக பிறந்தா நம்பிக்கை வேண்டுங்க.
உண்மைதான்.
பார்த்தா பச்சை மொழிக வாங்க ஐயா.
ஆமாங்க.
துணியை தூங்க நான் பார்க்கணும்.
ஏய் காப்பாத்து வந்தா துணி திருப்பி பார்க்க வந்தியா?
ஏங்க பாம்பு கட்சி எடுத்து காட்டுங்க.
கால் பாதத்துல கருத்து இருக்கு பாருங்க.
காலு பாதத்துல ஐயா நல்லா கசிட்டு வரேன், உள்ள இறங்குதா பாருங்க.
ஆமா ஆமா பாக்குறேங்க. ஆ இறங்குது இறங்குது.
ஐயா பச்சை மூலிகை கொடுத்திருக்கேன், மூச்சு வந்தான்னு பாருங்களேன்.
ஆ இப்பவே பாக்குறேங்க ஐயா. வந்துச்சு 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 வந்துச்சு.
வந்தா போயேண்டா.
ஏங்க மூச்சு லேசா வந்துச்சுங்க.
அட பாவி, எப்பேற்பட்ட மூலிகை கொடுத்திருக்கேன், மறுபடியும் பாரு.
ஆ ஆ இப்போதே பாக்குறேன். ஏங்க அது விட அதிகமா வருதுங்க.
அப்படியா ஐயா, இனிமே பயப்பட தேவையில்லை, அவங்க பொழைச்சிக்குவாங்க.
ஆ தேவையில்ல. ஆ
இருந்தாலும் பச்சை மூலிகை விட்டலையா, அவங்க காலை மட்டும்தான் பார்த்தேன், அவங்க முகத்தை ஒரு முறை பார்த்துட்டு போறேனே.
ஆமா. டேய் வந்தியா காப்பாத்துனியா?
வந்தேன், காப்பாத்துறேன்.
மொத்த கிளம்புடா காத்து வரட்டான்.
அட பாவி, கையெழுத்து கும்பிட்டாட மூதேவி.
என்ன உன் தயவுல அப்பா இப்ப தேவை. போடா போடா.
ஒரு வார்த்தை
அம்மா செல்லம் ஏந்திருமா.
அழகு எங்கடா இருக்க?
ஆ இங்கதான் இருக்கிறேன்.
எங்கடா வைக்கிற கைய பிடிச்சி?
நான் ஏம்மா வச்சேன்?
டேய் என்னதான் பாம்பு கடிச்சிச்சுல, என் உயிரை யாரா காப்பாத்து?
ஆ நான் தான் காப்பாத்தினேன்.
டேய் என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா?
ஆ ஆமா தெரியாம
இந்த பாசத்தெல்லாம் தெரியாம உனக்கு குறைச்சு கொடுத்துட்டு வரேன்டா.
என்னத்தா?
சம்பளத்தை நடந்து போட்டு கொடுக்குறேன்.
ஆமா யாருக்கிட்ட வா போலாம்.
என்னங்க, உங்களை காப்பாற்றியது நான் தாங்க, நானே தான்.
நீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன், போயிடாதீங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
இவன் ஏன்டா வந்தான்?
டேய் டேய் விஷப்பாட்டுல, டேய் களிமொத்தே, வாய் தந்தாலும் போய் தான் சொல்வியா?
நான் இல்ல இருக்கிற பையன் இதோ உள்ளக்கிறேன். என்ன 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 ஏம்மா என்ன நீயே வச்சுக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
என் உயிரை அவர் தானே காப்பாத்தினாரு, உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்? வேலைக்காரனா எதுக்குடா வச்சிருக்கேன்? உனக்கு காப்பாத்த தெரியாதா?
வேலைக்காரனாவா? ஏம்மா நான் காப்பாத்த தான் வந்தேன், எனக்கு காப்பாத்த தெரியல.
ஆ ஆ எந்த தம்பி?
அந்த வழியா அந்த தம்பி வந்தான். அதோ நிக்கிற மாதிரி முகல வைத்தேன்.
ஆ ஆ டேய் என் உயிரை காப்பாத்திருக்காரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன், நீ போடா.
பச்சை மலையை கொண்டு வந்து உங்க உயிரை அவன் தான் காப்பாத்தினான். ஆமா நன்றி பேசணுமா? ரெண்டு பேரும் சரியா போவான்.
டேய் நான் நன்றி சொல்றத நீ பார்த்துன்னு வச்சுக்க, உன்னை வாரி அடிச்சிரும்.
ஆ நம்மளால அது எப்படி அடி உக்காந்து பார்த்துட்டு போறோம்.
யார் அம்மாடா? யார் அம்மாலடா? டேய் நீ பார்க்க கூடாது, நீ போடா.
ஆ ஏன் வாமா போலாம் சொல்றது கேளுமா.
நீ நீ போடா. டேய் உன்கிட்ட நான் வேலை செய்யணும், என்கிட்ட நீ வேலை செய்யறியா?
உங்ககிட்ட நான் தான் வேலை செய்யறேன்.
தெரியுதுல்ல?
ஆ அம்மாவும் அப்பாவும் தேடுவாங்கம்மா.
அப்ப நான் சொல்றது கேளு, போ போ போடா.
அம்மா அப்பா தேடுவாங்கம்மா. என்ன உம்மால நான் பார்த்துக்குவா?
டேய் நீ போய் எங்க அம்மா சமாளிச்சுக்கோ. ஆ டேய் நான் ரொம்ப நாள் ஆச்சுன்னா வரனா எங்க அம்மா தான் கவலைப்படாங்க.
ஆ ஆ ஆ
எங்க அப்பா அப்படி கிடையாதுடா, நீ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா அவர் கரெக்ட் ஆயிடுவாரு.
ஆ தந்தளிச்சு விட்டார் அவங்க அப்பா ஊர் மேல.
ஏய் அப்படி சொல்லாத, போடா.
போய் ஆகணுமா?
ஆமா போடா.
போறேன் போடி.
டேய் அவன் வந்து ஒரு விளையாட்டுக்காரங்க, நீங்களா கோச்சுக்காதீங்க.
சரிங்க.
ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
என்னங்க? ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க, நான் வரேங்க.
ஆ ஏங்க நானும் பேசியே முடிக்கல, வாங்க கொஞ்சம். ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீல, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
ஆ பரிசா?
ஆ இருங்க, அலையாதீங்க, கொடுப்பேன்.
என்ன பரிசு கொடுங்களேன்.
என்ன பரிசு தெரியுமா? என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க போறேங்க.
அட போங்க, கண்டதுமே காதலா?
ஏங்க என் குடும்பத்தை தான் கண்ட
ஏமா இந்த எண்ணெய் கூட போறேன்டா கொடுத்துருவா. தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொடுத்துருவா. பையன் இந்தா இந்த கொடுத்துருவா.
அட களிமொத்த, இந்த என்னைய சொன்ன என் மனசுடா My heart.
நாயில உழுகிறார். ஆ கீஞ்சு போச்சு. என்ன உள்ள வச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
ஆ, வெங்காயம் வெட்ட போறோம்.
கண்ணு முடியல வெங்காயம் வெட்டிக்கிட்டே இருங்கோ, நான் இறங்கி மாவு பேசிடுறேன்.
ஆ டேய், அதுக்குலாம் ஆள் இருக்கு, நீ போடா.
அப்போட ஆள் தானா?
டேய், அவர் இருக்காரு, நீ போடா.
அந்த ஆள் நானா இருக்கிறேன்,
மூக்கு மடிச்சிருக்கலாம், போ.
அதுவும் செத்து போயிடலாம்.
நீ சாவுடா. நீ என்னடா என்ன சாவுன்ற?
சொல்லுது ஏழுமா, பையன் ஆளே ஒரு மாற்றமாக நல்லா அவன் நல்லா புடுப்புடுக்கார நடக்கிறான். ஏய் அஸ்தியா உம்மால அஸ்தியா என்ன அஸ்தியா வர்றா, திருப்பி அடிக்கிறான்.
யாரா
டேய் போடா.
கால் மேல அடிக்காதீங்க,
ஏய் ஐயம்மா அந்த வண்டி செல்ஃப் எடுக்காம.
போடா.
டேய் இதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஏங்க என் குடும்பம்
என்னங்க கண்டதுமே காதலா?
என் குடும்பத்துல கண்டம் தாங்க காதல் வரும்.
இங்க பாருங்க, நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். அனுதினமும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அதை விற்று வந்தால்தான் அடுத்த வேலை உணவு எனக்கு.
ஏங்க இருங்க, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
அதனால ஆளை விடுங்க.
என்ன மட்டும் திருமணம் செஞ்சீங்க, என் சொத்து பூரா உங்களுக்கு தான்.
இத பாருங்க, எனக்காக எத்தனையோ கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லு வார்த்தை கேளுங்களேன்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணினா அந்த கடமை பார்க்கலாங்க.
நான் சொல்றது கேளுங்க.
அது கேட்க முடியாது.
ஏது சத்தியமா முடியாது.
என்ன லவ் பண்ணி தான் ஆகணும். உங்க தலையெழுத்து அதுதான். இன்னைக்கு பார்க்கலாமா?
அதே பார்க்கலாமே, பார்க்கலாங்க.
எவ்வளவோ பண்ணிட்டேன்.
வா போலாம். அவன் தான் முடியாது முடியாது, நான் அவனை வச்சு என்ன பண்ண போறான்?
ஏடா
ஏன்டா உயிரை வாங்குற?
அவன் தான் முடியாது முடியாது, நான் வச்சு என்ன? டேய் பார்த்தேன் நீங்க
என்னங்க நான் சொல்றது கேளுங்களேன்.
ஏங்க நான் சொல்றத நீங்க கேளுங்க. நான் எவ்வளவு அழகா இருக்கேன். ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. லவ் பண்ண என்ன உங்களுக்கு? பாக்கலாமா? உங்களை லவ் பண்ண வச்சு காட்டுறேங்க.
பார்க்கலாங்க, அதையே பார்க்கலாமே.
ஏங்க ஏங்க இப்ப மட்டும் நீங்க என்ன காதலிக்கலாம் வச்சுக்க, இங்க இருந்து கீழே கொத்தி செத்துருவேன்.
மொத்தம் ஒரு ஐநூறு அடி ஆழம் இருக்குமா?
ஏங்க நான் அழகா இல்லையா?
அழகா இருக்கிறாய், ஆனால் பயமா இருக்கிறது.
ஆ நான் இருக்குங்க.
நீங்க இருக்கிறீங்க.
ஆ
இத பாருங்க, உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்குங்க.
என்ன நிபந்தனை?
என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சத்தியம் செய்து கொடுங்க.
ஏங்க எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் உங்களை விட்டு போக மாட்டேங்க. நான் சத்தா கூட உங்களை விட்டு சாக மாட்டேன். முதல்ல உங்களை சாவச்சுதான் நானும் சாவை சத்திங்க.
சூப்பரு. என்னங்க, என்ன நாட்டை சேர்ந்தவள்?
இந்த நாட்டை சேர்ந்தவள் அமராவதி.
உங்களோட பெயர்? அமராவதி.
ஏங்க என்னது?
எனக்கு வந்துருச்சு காதல் தான்.
அப்படியா? I love யூங்க.
ஆமா, I do love you Amaravathi.
Wow. ஆ
எனக்காக பிறந்தவள் நீ, உனக்காக பிறந்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த இறைவனையே நினைத்தால் சரி, உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
விஜயாக்கா நினைச்சா கூட பிரிக்க மாட்டாங்க.
ஆ, பாத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ விஜயாக்கா கூட பிரிக்க மாட்டாங்க.
ஆமா. ஆஹா, எப்படி தெரியுமா?
கணேசன் கண்ணனவன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினான்.
கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கே என்றும் அருளுவான், கந்தன் அடியவர்க்கே என்றும் அருளுவான். என்ன வேண்டும் செல்லுங்கள் கந்தனிடம் சொல்லுங்கள்,
என்ன வேண்டும் செல்லுங்கள் கந்தனிடம் சொல்லுங்கள்.
என்ன வேண்டும் செல்லுங்கள் கந்தனிடம் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை
வணங்கினான் கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே
கந்தன் காலடியை.
வணங்கினான்.
சாந்தி, அந்த இடத்தை விட இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குது, ரொம்ப அமைதியா இருக்குது. நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. எத்தனையோ கஷ்டங்களை எத்தனையோ ஊர்ல நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். நல்ல ஒரு ரசிப்புத்தன்மை. அழகா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசான அம்மாங்க அப்பாங்கெல்லாம் அவனுக்கு ஜாலியா இருக்கிறாங்களே தவிர நம்மளுக்கு எதுவும் குறைச்சல் கொடுக்கலையே. அப்படி இருக்கும் பொழுது வா. ஓ
ஐயோ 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 தம்பி, நீ தப்பு செய்ய ஏன் பூந்தோட்டம் மழை கட்டியது பாவி.
முப்பது வருஷமாச்சா?
பூவெல்லாம் வாடி வதங்கி போச்சு. பொம்பளைங்க தலையில வைப்பாங்களாமா?
இனிமே அது பூக்கே பூக்காது, ஆமணிக்கு தள்ளி வச்சிரு.
எல்லாம் முக்காடு போட்டுன்னு உக்காந்துங்கிறாங்களோ பாவிங்க.
போட.
ஏங்க நீங்க செஞ்சது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நல்லா தான் இருந்தது.
நல்லா தான்.
ஆ
திருமணமே நடக்கவில்லை, இரு வருஷத்தை தவறு செஞ்சுட்டோம். இதை நினைக்கும் போது என் மனமே படபடங்குதுங்க.
சாந்தி, ஆத்திரத்தில் அறிவு இழந்து விட்டேன் நான்.
ஆ
இளமையின் வேகம் இந்த தவறுதலுக்கு தூண்டுதலாக இருந்து விட்டது. என்ன மன்னிச்சிரு சாந்தி.
சரிங்க, போங்க.
இப்பவே போறேன். என்னுடைய தாய் தந்தை இடத்தில் காதலை பற்றி சொல்லி விரைவிலே திருமணத்துக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். ஏதா வாத்தியார் சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொள்ளட்டும். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒரு நாட்டு இளவரசனுக்கும் ஏழை பெண் மீது காதல், ஒரு நாட்டு இளவரசனுக்கு ஏழை இளைஞர்கள் மீது காதல். இவர்கள் எப்படி ஒன்று சேர்ந்து வாழ்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். சாந்தி, உன்னை நான் என்று பார்த்தேனோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன். ஆனால் என்னை விட்டு விட்டு அந்த இளவரசரை நீ திருமணம் செய்து கொள்ள போற. இந்த திருமணம் எப்படி நடக்கிறது என்பதை நான்
காதல் கபாலி, என்னை விட்டு விட்டு வேறொரு பெண் மீது உனக்கு காதலா? உன்னை விடுவேனா? ஒரு கால் உன்னை நான் விடவே மாட்டேன். உன் பின் தொடர்ந்து வர.
சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன இந்த மன்னல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன இந்த மன்னன் லீலைகள். மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சாந்தி, இருவரும் ஆடி பாடிட்டு இருக்கிறோம். யாரோ வருவதி போல் தெரிகிறது, பார்க்கலாமா?
வணக்கங்க.
வணக்கம். இந்த ஜமீனுக்கு சொந்தக்காரன், என்னுடைய பெயர் அமரன்.
யார் நீங்கள்?
நீங்க யாரு?
இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆ
என் பேர் சங்கருங்க. ஐயா, உங்களை பார்க்கும்போது நான்கு கால்களை தெரிகிறது.
என்னுடைய நேல் அப்படி தெரிகிறது. உங்களை பார்க்கும் போதும் நான்கு கால்களாக தெரிகிறது.
அதே திசமா தெரிகிறது.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா? சாந்தி,
அண்ணா, நீயா? அட பாவி, இப்படிலாம் அடிக்கலாமா? ஒரே தங்கச்சிடா, நான் பாவம் இல்ல.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி அண்ணா, என்ன அடியோடி என்ன அடிச்சு போட்டியாடா பாவி.
சுத்தி ஒன்னு ஹே, என்ன நீ எனி சாக போற தெரியலையா? நான் அடிச்சேன், கையத்தாம வாங்கினேன்.
அண்ணா நீ அடிச்சுட்டியோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேனா.
ரொம்ப பயப்படாத சாந்தி. நீரோடிக்கு போனேன். யார் அவர்?
அண்ணா நீரோடிக்கு சென்றேன், கால் தவறி நீரோடி விழுந்து விட்டேன். அப்போது என் உயிரை அவர் தானே வந்து காப்பாத்தினாரு.
அப்படியா ஐயா, என் தங்கச்சி உயிரை காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. வாமா போலாம்.
டேய்,
நாடா பேச கையில கூப்பிடுறான்.
ஒரு தங்கச்சியோட உயிரை நான் காப்பாத்திருக்கிறேன். எப்படி காப்பாத்த நீ கேட்கணும், அதுக்கு பதில நான் சொல்லணும்.
கேட்கணும், சொல்லணும்,
நாளைக்கு இந்த மாதிரி சம்பவம் நம்ம ஊர்ல இருந்து போச்சு, நம்ம ஆளுங்க நல்லா செய்வாங்க. நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த ஊருக்கு ஊர் நான் சொல்லிட்டு வாயா.
எப்படி காப்பாத்தன்னு சொல்லி அவங்க அதை கேட்டு அவங்கள உதவி பண்ண சொல்றியா?
உயிர் ஆ உயிரை காப்பாத்தின உதவி கொடுப்பாங்களா?
சரிப்பா, எப்படிப்பா காப்பாத்துற?
அது ஏன்பா கேக்குறேன்?
அதை கேட்க கூடாது தான் போய்ங்கிறேன்.
டாய் வாடாங்க.
போடா.
உன் தங்கச்சி நீரோட மீந்து போச்சு, நீரோடைய கலங்கி போச்சு, தண்ணி கொஞ்சம் மேலப்பா, உன் தங்கச்சி நிறைய இருக்குது.
தண்ணி கொஞ்சமா இருந்திருக்கா? ஒரே தங்கச்சில கோளாறு.
நான் ஒரு ஆறு கோளாறு ஒடியாந்து நீரோட துப்பக்கடின்னு குச்சேன். தூக்குறேன் தூக்குறேன், நம்மளால அசி கூட பார்க்க முடியல. அப்படி யோசனை பண்ணேன்.
தண்ணிக்குள்ளவே
யாருமால வந்து பேசும்போது குறுக்கு பேசாதடா.
ஏ குறுக்க பேசாதடா, இவருக்கு டைலாக் மறந்து போச்சுன்னா உள்ளிட்டு போய் நம்ம ரெண்டு பேரும் குமரி கிடப்பாண்டா.
டேய் டேய்
அந்த ஆளு பேசினா பேச பேச கட்டி போயிட்டு விடு.
ஏங்க தோல் கொடுத்து தூங்க தூங்க முடியல, பழையில கடிச்சு இழுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ ஆமா, இந்த மாதிரி விஷயத்த போயிது கடை விட சொல்லுவேன்.
எப்படிங்க? நீ சொல்லியிருந்தா இருப்ப, பார்த்ததில்ல.
இந்த ஜேசிபி வேணும் போது பாத்துக்கிறியா? வேணும் ஆறாம தான் இருக்கும். ஜேசிபி ஆ
டேய் மென்டல, நான் உன் தங்கச்சிடா.
அவன் அதை கூட விட்டு வைக்க மாட்டான்.
பிளாக் பண்ணும். ரெண்டு அசகச்சி
தூக்கு மாட்டி செத்துருன்றானு.
தூக்கி மாட்டிடு.
தூக்கு மாட்டேன்னு
என்ன தூக்கி மாட்ட போறாங்க.
சாந்தி, பிறகு என்னமா நடந்தது?
அண்ணா என் உயிரே காப்பாத்திட்டார்ல, அதற்கு அதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைச்சேன்.
நினைச்ச எடுத்த டேய் கை விடுறா.
என் இதயத்தை எடுத்தேன், அங்க பரிசா கொடுத்துட்டேன். விடு, நான் அவன் கொடுத்த பணத்து கையாத அமுக்கிட்டு போட்டுமே.
ஏய், தொட்டுட்டு இல்ல மூன்றரை லட்சம் ரூபாய் கோயிதா போய் வா.
அடி பாவி,
சாந்தி, இப்ப நான் என்ன செய்யணுன்ற?
அண்ணா, எங்க இருவருக்கும் நீ தானே திருமணம் செஞ்சு வைக்கணும்.
நீ என்ன செய்யணும்?
ஏமா யாராவது கிளி வளர்த்து பூனை கையில கொடுப்பாங்களா?
ஏய் கிளி வளர்த்து அப்படியே வச்சிருக்காங்க, புடக்கிட்ட கூட பிரிச்சு பாருங்க. டேய்
நீ பிரிச்சு பேனு பாக்கிறதுனால தான் இந்த லட்சம் தலைக்கிறேன்.
கடவுள் பஞ்சம் நல்லா தான் அடிக்கிறேன்.
சாந்தி, உன் கலர் என்ன அவன் கலர் என்ன எப்படிமா செட் ஆகும்?
டேய் டேய் டேய், இப்ப நான் குடம் பண்ண போறேன்னா கலர் வந்து அங்க குடம் பண்ண போறான். எஸ் ஆர் நோ, பெண்ணை தருவேன் தரமாட்டேன்
அடிக்கலாம்
தர முடியாது.
அது சொல்லிட்டு போயடா. என் கேரக்டரே நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அப்படியே யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் யூஸ் பண்ணுது. ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணியாச்சு.
வண்டியில வச்சான்.
இது ரிஜெக்டே.
ஆ,
போடா டேய். டேய், நீ புத்திசாலியா இருந்தா நாய் நக்கிற சட்டி நாய் தள்ள கவுறாப்பா.
என்னங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் அழகா தெளிவா சொல்லிட்டீங்களே. நாய் நக்குன இந்த சட்டிய இந்த நாய் தலையிலேயே கவுக்கு சொல்லிட்டீங்களே யாரா?
அப்ப நான் நாயா?
அதுலயும் நீ வெறி புடிச்ச நாய்தான்.
சரிப்பா தரேன் பாப்பா.
ஏய் கோகீஸ்வரன்,
ஏய் யாரு அவன்? அதுவும் நாய் தானே?
ஏய் யாரு அவன்?
அண்ணா மலர்வன சென்றனா ஆடி பாடி சந்தோஷமா இருக்க சொல்ல பாம்பு கச்சிச்சு,
சந்தோஷமா சலா ஆடி பாடி சந்தோஷமா பழசா பழசா.
பாம்பு கச்சிச்சு. பலாசல சீசன் முடிஞ்சிச்சு.
ஓ சந்தோஷமா இருக்க சொல்லும். அது என்ன சந்தோஷமா சொல்ல பழசா?
வேகமா சொன்னா அப்படிதான் வரும். சொல்லுமா உள்ள போயிருவோம்.
பாம்பு கச்சிச்சா?
ஆ
ஐயோ, அது எப்படி ஊருக்கு ஊருக்கு ஒரு பாம்பு உனக்கு கஷ்டப்பட்டு?
நீ ரொம்ப நல்லவரா, உன்னை கடிக்கல, என்ன கடிச்சிருச்சு. அந்நேரத்துல என் சக்கரை தான் என்ன காப்பாத்தினாரு.
சக்கரையா?
சக்கரையா?
அவர் பேர் சங்கர். நான் ஸ்வீட்டா சக்கரை சக்கரை சொல்லுவேன்.
ஓ, அவன் பேரு சங்கர். ஸ்வீட்டா சக்கரா சக்கரா.
நக்கரை இல்ல சக்கரை.
ஏன் வெள்ளம் வெள்ளம்னு கூப்பிடு.
அதெல்லாம் நல்லா இருக்காது, சக்கரை தான் நல்லா இருக்கும்.
ஆஹா, இப்ப நான் என்ன செய்யணும்
அந்த இடத்துல அவருக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை.
தெரியல. அங்க என்னமா இருக்கா?
அதனால நீ அவருக்கு பரிசா
இப்ப நான் என்ன செய்யணும்?
நீ மட்டும் எல்லாமே செய்யலாம் தான்.
ஆ
நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ
நல்லா கேட்டுக்கணும். எங்க இருவரையும் நீ தான் கூட்டி கொடுக்கணும்.
ஐயோ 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 ஐயோ, அட பாவியா, இந்த கனெக்ஷன் எப்படா கொத்த? உன்னை ரொம்ப நல்லவன் நினைச்சிட்ட அந்த கப்பல்ல.
நல்லவனா?
இவனா கூட சேராதடா சேராதுன்னா அவன மாதிரியே நீயும் புழுவ ஆரம்பிச்சுட்டு என்ன மாம்பாக்கத்துல ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டான்டா பாவி.
இந்த கம்பெனி வச்சு பதினோரு வருஷம் ஆகுதுன்னு இங்க சொல்லிட்டு போறேன்.
உன்னை யாரும் இங்க கேட்கல.
ரொம்ப ஜாலியா இருந்தேன். எங்க பரம்பரை தொழில் இந்த மாதிரி உட்காந்து நாடகம் பார்த்தா நம்மளும் ஒன்று நடிக்கலாம்னு ஒரு ஆசையில வந்து மாட்டிக்கினேன். இப்போ ரொம்ப ஜாலியா இருந்தேன். என்னைக்கு இந்த கம்பெனி வச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஓராயிரம் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். ஆனா இன்னும் இந்த வேலையை தான் செய்ய இருக்கிறேன்.
கூடிய சீக்கிரத்துல கம்பெனி கலையாது.
செஞ்சா செய்யல.
அன்னைக்கு காய்ச்சி விட பிரார்த்தனை பாரு. அது எப்படி உன்ன மாதிரியே அலையுது உன் தங்கச்சிய.
எங்க அண்ணன்
இது வரைக்கும் ஒரு கண்ட்ரோலா இருந்துட்டேன். இனிமே அப்படி கிடையாது. என் கம்பெனி நல்லா போனா போதும்.
போனா போதும்.
யாருன்னா எங்கன்னா புடிச்சிங்கோ.
என்னங்க?
நீ அந்த பெட்டிக்காரனை புடிச்சிக்கிறிய.
பாவி அவரு அப்பா மாதிரி.
அது பாரு, யாருன்னா என்ன பூச்சிங்க போங்க, சாமாத்திங்கிற ஒண்ணு ஒண்ணு பூச்சிங்கடா.
ஐயா
ஆ
ஆ, டோரி என்னத்துக்கு வந்துக்கிறான் தெரியலையா?
ஐயா, நீங்க ஆளுக்கு ஒண்ணு புடிச்சுக்கிறீங்க, நான் ஏதோ முடிக்கிறது ஐயா.
டேய் அள்ளி தொடப்பு கட்ட பிஞ்சு போடும்.
முடியாத உரத்துல ஒண்ணு.
எங்கடா பூச்சிமோ, நீங்க யாரும் கம்பெனி விட்டு நிக்காதீங்க. இப்பவே போறேன், திருமணத்துக்கு ஒண்ணு ஏற்பாடு செய்யறாங்க.
புள்ளைய வந்து வச்சுக்கிறதா? ஏண்டா கொட்டம் கொட்டம் புள்ளைய வந்து வச்சுக்கிறதா? கல்யாணம் ஆச்சு கிடையாதா? அந்த ரெண்டு நாள் தான் போகுது போகுது.
ஏய், என்ன வந்து கேட்கிறாருடா?
எப்படிதான் பெட்டேன் இது?
அப்பா அம்மா என்னம்மா பேசுறீங்க?
மகனே, எல்லாம் உன்னை பற்றி தானப்பா, உன்னை பற்றி தான்ப்பா.
வேடா ஏன்னா தள்ளுங்க. என்னப்பா சொல்ற?
நீ தான் திருமணமே வேண்டாம் என்று இருக்கிறாய், அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ, அந்த சந்தோஷமான செய்தி சொல்லதாம்மா வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி?
திருமணத்துக்கு சம்மதம்.
வண்டி கட்டுறா, வண்டி கட்டுறா, வண்டி கட்டுறா, வண்டி கட்டுறா, வண்டி கட்டுறா.
அடிக்குமா வெள்ளம் போய்
டேய் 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 டேய்
யார வண்டியில யார வண்டியில யார நீ யார வண்டியில
உமால ஏத்துறோம் ஏத்துறோம்
டேய் டேய் ஆதாரங்க மூளை கொண்டு கவுருங்கடா போய்.
ஏய், என்ன மனுஷன்
ஏத்துறோம்.
வண்டி கேட்டு சொல்லுங்க, பொண்ணு பார்க்க போதா?
ஏய், எங்கப்பா போறீங்க?
பெண் பார்க்கப்பா.
பொண்ணு
அந்த சிரமத்தை உனக்கு வைக்கலப்பா. பெண்ணு நான் பார்த்துட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
எந்த நாட்டு இளவரசும் கிடையாது.
அப்படின்னா ஒரு ஒன்பதா பணமா சொல்றது ஏன் ஊசி போட்டுங்கிற
ஏன்னா அவ தள்ளி விட்டு போலுதா?
போயிட்டா போயிட்டு ஒரு வயசானவர் மாணவ சொல்றது கேளு பையன்.
ஏய் வாய சுப்பட. அப்பா, எந்த நாட்டு இளவரசும் கிடையாது.
என்னப்பா?
நம் நாட்டில் ஒரு சாதாரண விறகு வெட்டியினுடைய தங்கை, அவள் பெயரோ சாந்தி.
யாரப்பா?
அவளும் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம். அவளையே திருமணம் செஞ்சுக்க போறோம்பா.
மகனே அமரா, உனக்காக பல நாட்டு இளவரசிகளை காத்துக் கொண்டிருக்கும் போது அந்த விறகுவெட்டின் தங்கையை மணக்க போகிறான். இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்பா.
முடியாதா? மணந்தால் அவளைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை. அது மட்டும் கிடையாது, அவள் இல்லை என்றால் இதே இடத்துல என் உயிரை கூட விட்டுருமா.
சாப்பிடு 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 அந்த சாப்பிட்டு விடியா சாப்பிட்டு விடியா.
டேய் அட பாருங்க.
ஏய் இரு, உங்க அம்மா சாப்பிடும் சாப்பிட்டு விடு.
யா ஏய்
ஏன்டா
ஏய் டேய் டேய் இருடா அவர்
யார வாடி போடின்ற?
ஏன்டா சாகணும்? ஏன் சாகணும்?
டேய்
ஏய்,
டேய் விட்றா அவர் செத்த.
அவர் ஏன் சாகணும்? அவர் ஏன் சாகணும்?
டேய் இருடா சொல்றேன் இருடா அவர் செத்த. ஏய் இருடா சொல்றேன் அவர் செத்தான்னு வச்சுக்க மூணு லட்ச ரூபாய் மூணு நாமத்து போட்டு போய்க்கினே இருப்பேன்.
டேய் டேய் டோரா புஜ்ஜி,
என்ன என்ன டோரா புச்சா என்ன என்ன
என் பிள்ளைய சாவடிக்க போறீங்க? ஏய் அவன் செத்துட்டு அவன் பணத்தை வாங்கி வாயில போட்டு தண்ணி ஊத்திக்கிறதுக்கு ஏன் குழந்தைய சாகணும்? ஒரே மகன் ஒப்பற்ற மகன் ஆசையா பெத்து வச்சிருக்கேன்.
ஏன் உணர்வு பத்துக்கிட்ட அவரு சரி நல்லா தூங்கி இருக்கிற ஒரு மணிக்கு வந்து ஏற்ப தானே
என்ன அதுக்கா நீ தூங்குறதுக்கா பாய் போட்டுக்கினே?
ஒரு மணி ஏழு மணி பத்து
டேய் அவர்தான் இருடா மூதேவி, என்னடா வாமே போமன்றீங்க?
அந்த சேரை விட்டு இறங்கிட்டே கிடையாது. இருமே இருமா, சேரை விட்டு ஏந்துக்கிறாரா?
ஒரு மகாராணி மதிப்பே இல்லை.
அவர் பா
ஏ சும்மாரு.
ஏமா தலைவர ஏன் தலைவர அரியது பையன், நீ எதுக்கு சாவணும்? நீ சாவாத. உங்க அப்பா வயசானவர், உங்க அப்பா சாவட்டும், உங்க அம்மா தாலி அறக்கட்டும்.
ஆனா நான் பூ பொட்டோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அம்மா நீ என்னடா போ என்னடா
மஞ்சள் முகத்தோடு இருக்கணும்டா.
பூ
பொட்டு ஏன் வேற என்ன?
நீ செத்துறா, நீ காலியா, நீ செத்துறா, நீ காலியா நான் பாத்துக்கிறேன்.
சரி விடுங்க, நீ அமைதியா இருங்க. நீங்க மகனே அமரா, ஏழைப்பட்ட குடும்பத்திலே பெண் எடுத்திருக்கேன். அந்த ஏழைப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருக்காளே சாந்தி, சாந்திக்கு உனக்கு திருமணம் நடந்து நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க சமயத்தில் உங்களுக்குள்ளே ஒரு இன்னலோ இடையூறோ நேர்ந்தால் பெற்றவங்களிடத்தில் முறையிட்டு பேசக்கூடாது.
சரா சரா
இதுக்கு நீ சம்மதித்தால் நாங்கள் சம்மதிக்கின்றோம்.
ஓ, நான் மணக்கி இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, அப்படித்தானே?
ஆமா
அந்த ஏழை பெண் சாந்தியை நான் திருமணம் செய்து கொள்வதனால் திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் உங்கள் இருவரிடத்தில் நான் முறையிடக்கூடாது, இவ்வளவுதானே?
ஆமாப்பா.
அப்பா அம்மா, அந்த ஏழை பெண் சாந்தியை நான் திருமணம் செய்து கொள்வதனால் திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் நிச்சயமா சொல்றேன், உங்கள் இருவரிடத்தில் முறையிட மாட்டேன், ஏற்பாடு செய்யுங்க.
வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஆகட்டும், வாங்க வாங்க வருகின்ற வெள்ளிக்கிழமை.
ஏய் வாடங்க. ஏய்
வெள்ளிக்கிழமை கல்யாணம் சொல்லிட்டாங்க.
கல்யாணம் என்னைக்கு வச்சுக்கிறாங்க?
நொல்லிக்கிழமை
வெள்ளிக்கிழமையா? ஏ அவங்க அம்மா தாலியா வெள்ளிக்கிழமைடா.
வெள்ளிக்கிழமை
ஆ ஆமா, நான் நேரா போறேன், பத்திரம் எடுக்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன், பந்தல் போடுறேன்.
வந்து நான் போட்டுறேன்.
ஆ போடுறா. ஆனா கல்யாணத்துல சாப்பாடு என்னடா போறது?
என்னப்பா போறது?
சாப்பாடா இத்தனை போடலாமா?
ஆ சிக்கன் ரைஸா? என்னடா புச்சாக்குது?
இந்த மென்டல் இந்த மென்டல யாரோட பையன்?
நான் லூசா? என்னடா பைத்தியம்? யாரோட பையன்?
மன்னரோட பையன்.
ஆமாடா.
இத்தனை போடணும், கோழி ஆடு போடணும்,
ஆ போய் ஹாலா? போய் ஹாலுன்னா போய் காலா?
கோழி கால்றா
நண்டு போடணும்.
ரெண்டு பொண்ணுமா?
ரெண்டு இல்லடா, மூணு போட்டுக்கோ.
மூணு.
வேற யாரா? நன்றிடா.
ஓ நண்டா?
டேய் அது மட்டும் இல்ல, ஆடு வாக்கலே.
ஆ கொத்தரா எங்கடா இருக்குது? கொத்தரு எங்கடா இருக்குது?
ஏய், ஆளுக்கு ஒரு ஹோட்டல் இல்லடா, கோட்டரான்.
ஆ கோட்டா எங்கடா? ஆ
டேய் இவனோட ஒட்டாலாமா அவன் சித்தி பையன் நின்று பையன் பாபா.
ஆ
ஏய், அவன் உஷாராம் பாரு, அவன் அவன் சிட்டி பையனா, திருட திருட்டு பையனா அவன்.
இவன் சித்தி பையன் இல்லடா, சித்தி பையனா? என் பெரியமா பையன்டா,
டேய் அவன் அவன் சித்தி பையனா?
ஏய், அவன் திருட்டு பையனடா.
பெரியமா பையன்டா அவன். ஓ
அவா நீ ரெண்டு பேருமே வேணாம், ரெண்டு பேருமே சித்தி பையனா, ரெண்டு பேருமே பாய்.
உண்மையா ரெண்டு பேருமே கிரிமினல் தான் அவனுக்கு. ரெண்டு
ஆ ஒன்னா நம்ம ஏறினோம் ரெண்டு பேருமே.
நாலு போய் கேட்டு
ஆ ஏய் போலாம் போலாம் பஸ் சீக்கிரம் கல்யாணம். ஆமா, நான் நேரா காலைல அஞ்சு மணிக்கே போய் தாலி வாங்குறேன்டா.
என்னடா
தாலி வாங்க முதல்ல கட்டி விட்டுரு, அத்து போடுறா.
பண்ணையாடா
டேய் கல்யாணத்துக்கு புது தாலி ஆர்டர் பண்ணி வாங்குறேன்டா.
ஒரு ஒன்றரை கிலோ ஒன்று வாங்கு.
ஒன்றரை கிலோவா ஃபர்ஸ்ட்? டேய் அந்த கோடை கால மன்னரு டேய் கல்யாணத்துல சரக்கு வாங்கி கொடுக்க மாட்டாரு. விழாக்கள் எங்க விற்கிறாங்க முதல்ல நம்ம தேடலாம். கொட்டை பின்னாடி போலாம், வா வா போலாம் வா.
யார் சொல்லு?
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா அதுக்கு என்ன அலைவீங்க?
மூணு பேரு மூணு பேர் ஒன்னா ஒன்னா அவர் தான் மண்ண தான் ஆள் போடுவாரு.
ஒரு அவர் உணர்ந்து யாரு யாரு அவர் தான் ஃபைனான்ஸ்.
அவர் தான் பதினஞ்சு போடுவாரு.
சபாஷ். ஒரு வழியாக என்னுடைய தாய் தந்தை இடத்தில் காதலை பற்றி சொல்லி திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய சொல்லிட்டேன். இந்த சந்தோஷமான செய்தி என்னுடைய காதலி சாந்தி எடுத்து சொல்ல வேண்டும். சாந்தி, நீயும் நானும் திருமணம் செய்து கொண்டு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா? சாந்தி.